எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் இந்த கன்னி ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, அந்த கன்னி அப்படின்னாவே ஒரு ஒரு பிளே பாய் ராசி, ஆண்கள்னால் பெண்கள் பக்கம் இருப்பாங்க, பெண்கள்னால் ஆண்கள் பக்கம் இருப்பாங்க அப்படிம்பாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. கன்னி ராசிங்கிறது ஒரு அற்புதமான ராசி. அதாவது எதிர்பாலினத்தவருக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு ராசியாக அந்த ராசி வந்து அமையும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் பல கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு பொக்கிஷம் கிடைக்க போகுது சார். ஒரு இரண்டு வருட காலமாக மருத்துவ ரீதியான செலவுகளில் இந்த கன்னி ராசி அதிகமாக செலவு பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஹாஸ்பிட்டலையாவது இருந்திருப்பீங்க. அது ஒரு சுப செலவாக போயிருக்கும். சுப செலவுனா ஏதாவது ஒரு குழந்தை பிறக்கிறது அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். இல்லைன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறையவே அனுபவிச்சு அதை வந்து உயிர் தப்பி வந்திருப்பீங்க. எப்படா உயிர் தப்பிச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து கடவுள் உங்களை அப்படியே இறுக்கி பிடிச்சி உங்களை வந்து சரி பண்ணி கொடுத்துருப்பாரு. ஏதோ ஒரு வழியில் தப்பிச்சாச்சு, இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மகிழ்ச்சியான தருணங்கள் தான். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முன்னாடி நம்ம சொல்லியிருந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒவ்வொரு வகையான கொஷின்ஸ் இருக்குது. சார், பொது ஜாதகம் வந்து எப்படி நம்ம பார்க்க முடியும்? இப்போ ராசினா இந்த ராசியில் கோடிக்கணக்கான பேர் இருப்பான், எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களாம் கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். பிரபல ஜோதிடருடைய நம்பரு நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் அதே மாதிரி ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு விஐபி ஜோதிடர் தான். நான் கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணிட்டு தனித்துவமான ஜாதகம் அக்யூரேட்டாக சொல்கிறாரு, நீங்கள் ஜஸ்ட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ அடுத்தது இந்த முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள்னா பெண்கள் மேலே ஈர்ப்பு, பெண்கள்னா ஆண்கள் மேலே ஈர்ப்பு, இது வந்து பிளே பாய் ராசி அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இந்த கன்னி ராசியில் இருக்கிறவங்க தொழில் ரீதியாகவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு எதிர்பாலினத்தவர் அதிகமாக இருக்கிற இடத்துல வேலை பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஸ்டாஃபாக இருக்கீங்க, உங்கள் இடத்துல வந்து நீங்கள் கன்னி ராசியாக இருக்கீங்க, சுற்றி இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டராக இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிறதுனால நீங்கள் தப்பானவங்க அப்படின்னு ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியை காப்பாற்றுறது அந்த ராசியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஓனர் வந்து ஜென்னாக இருக்காங்க, லேபர் வந்து லேடிஸாக இருக்காங்க, அவங்க வந்து உழைக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து லாபம் கிடைக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து சோகமாக இருக்கீங்க அப்படின்னா அந்த இவங்க வந்து பேச்சிலேயே வந்து நீங்கள் வந்து சரி பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ராசி வந்து இந்த கன்னி ராசி அப்படிம்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ளே அப்படியே எவ்வளோ எரிஞ்சிட்டு இருந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டு இருந்தாலும் வெளியே அவ்வளோ அழகாக வந்து பழகுவாங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது வந்து வெளியவே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா பழகுவாங்க. அவங்க கூட இருக்கிறவங்க வந்து இவங்க கூட இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, உங்கள் கூட இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து நிறையா பேர் நினைப்பாங்க. ஏதோ ஒரு ரீதியில் உங்களை வந்து ரொம்ப ஈர்ப்புடைய ராசியாக அந்த கன்னி ராசிகள் இருப்பாங்க. அதனாலேயே இந்த கன்னி ராசி அப்படின்னா ஒரு பிளே பாய் ராசி அதுன்னு சொல்கிறாங்க. இந்த கன்னி ராசியோட பேச்சோ கேரக்டரோ அழகோ ஏதோ ஒன்று மக்களால் ஈர்க்கப்படும். அந்த கன்னி ராசிக்கு அந்த அளவுக்கு ஒரு மனசு இருக்கும். அந்த மனசுனாலேயே இவங்க கூட நிறைய பேர் சேர்ந்தாங்க, ஏ அவன் ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஆளையா, ஏ அவன் ஒரு சூப்பரான ஆளையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ராசிக்காரர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நான்கு வருட காலங்களாக படாத பாடுபட்டு, நான்கு வருடங்கள் கூட சொல்ல முடியாது, ஒரு ஏழு எட்டு வருட காலங்களாக படாத பாடுபட்டு தான் இவங்க வந்து முன்னேறி வந்தாங்க. இந்த கன்னி ராசியில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா எவ்வளோ அடித்தாலும் தாங்கி தா தாக்கு பிடிச்சி வெளியே வந்திருப்பீங்க. இந்த கன்னி ராசியோட லைஃப் டைமில் சார் எப்படி சார் இப்படி நாங்கள் உயிர் தப்பிச்சு வந்தோன்னே தெரியல, எப்படி சார் அதை நாங்கள் தாண்டி வந்தோன்னே தெரியல, பட்டாத கஷ்டம் சார், நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் எவ்வளோ இது தெரியுமா சார், எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம் தெரியுமா சார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களோட ஹிஸ்ட்ரியெலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா என்னடா இந்த ஆள் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கான், இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கான் அப்படின்னு வியப்பாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த கன்னிராசிகள் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. சரி சார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய தொழில் ரீதியான, அது மட்டும் இல்லாமல் மன ரீதியான, உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்தித்த இவங்க இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதான மெயினான ரோலு. அடுத்து என்ன நடக்க போகுது, நிறைய சனி பயிற்சி வருது, அந்த பயிற்சி வருது, இந்த பயிற்சி வருது, நிறையா சொன்னாங்களே. ஆனால் அந்த கன்னிராசிக்கு இன்னும் எதுவும் மாற்ற மாதிரி தெரியலையே சார். சார் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவங்க இருக்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பேருக்கு தான் கன்னிராசி, இன்னும் கல்யாணம் ஆகலை. வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாங்க, இன்னும் வீடு கட்ட முடியல. குழந்தைகளுக்காக ஆசைப்படுறாங்க, இன்னும் குழந்தைகள் இல்லை அப்படிங்கிறவங்களாம் கடந்த ஒரு வருடம் இரண்டு வருட காலமாக உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு அப்படியே அக்குவேர் அணிவராக சொல்கிறாங்க கணக்கு பாருங்க. ஆண்கள் ஆண்கள் ரீதியாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசிக்கு ஒரு ஜனவரியிலேருந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் எங்களுக்கு வச்சு செஞ்ச வர வருஷம் அப்படின்னே சொல்லலாம். இருபத்தி மூணுமே வச்சு செஞ்ச வருஷம் தான். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே வந்துடலாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து உங்களுக்கு சொல்லிடுறேனே, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. ஒன்று, பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா குழந்தை ரீதியான விஷயங்களில் மொதல் குழந்தை, இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மொதல் குழந்தை இதாகி வந்திருக்கும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சம்திங் டேட்டில் ஃபஸ்ட்டு குழந்தை வந்து இதாகி அபாய்ட் ஆகிருக்கும். இல்லை ஏதோ ஒரு வகையில் அந்த குழந்தைய வந்து நீங்களே இது பண்ண வச்சுருப்பீங்க, ஏதோ ஒரு ரீசன்னால் அதை வந்து இது பண்ணியிருப்பீங்க. அப்படின்னா ஏதோ ஒரு குழந்தை இருந்து அது ஏதாவது ஒன்று இதாகிறதுக்கான வாய்ப்புகள் அப்போ இருந்திருக்கும். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறுபடியும் கருவுற்று அந்த குழந்தைக்காக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அந்த குழந்தைகள் வந்து பிறந்திருக்கும். அதே மாதிரி அப்படி இல்லாதவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குழந்தை பாக்கியம் உண்டு அப்படிங்கிறது தான். அந்த காலகட்டத்தை நீங்கள் வந்து கெட்ட காலகட்டத்தை தாண்டிட்டீங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கும். டெய்லி இன்ஜெக்ஷன் போடுறது, இன்சுலின் போடுறது, குழந்தைகளுக்காக நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா மாத்திரை சாப்பிட்றது, இல்லை ஏதாவது கிட்னி சம்மந்தப்பட்டது, நுரையீரல் சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்டது, சிறுநீரக பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்ல நிறையா நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளில் நிறைய மாத்திரை எடுக்கிறது, அதிகமாக மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகமாக பண்ணுறது, அந்த ஹாஸ்பிட்டலே போய் ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் பண விரயமும் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில் பண விரயம் இருந்தாலும் மனவலி வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். மனவலி ஒரு பக்கம் இருந்தாலும் உயிர் தப்பிப்புமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில தான் நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. அதெல்லாம் தப்பிச்சு வெளியே வந்து ஒரு பெருமூச்சு விட்டுருப்பீங்க, அப்பா அப்படின்னு பெருமூச்சு விட்டுருப்பீங்க. அந்த காலகட்டம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஜூன்லேருந்து ஒரு அக்டோபர் நவம்பர் வரைக்கும் அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பெருமூச்சு விட்டு வெளியே வந்திருப்பீங்க. அந்தளவுக்கு கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சு வந்திருப்பீங்க. அந்த கஷ்டங்கள்லாம் இனிமேல் விலகியாச்சு சார். ஒரு லைஃப் டைமில் ஒருத்தர் வந்து குறிப்பிட்ட கஷ்டத்தை அனுபவிச்சே ஆகணுங்கும் போது அந்த அனுபவத்தில் நீங்கள் வந்து தாண்டிட்டீங்க, அந்த கஷ்டத்தெல்லாம் நீங்கள் வந்து தாண்டிட்டீங்க, பார்த்தாச்சு, அதை இதுக்கு மேலே பழகியாச்சு, அதை விட்டாச்சு, அவ்வளோதான். அடுத்தது இந்த இறக்க இறங்குனீங்கல்ல, இப்போ மேடு ஏறணுமில்ல, மகிழ்ச்சிக்கான மேடு ஏறணுமில்ல, அந்த மகிழ்ச்சிக்கான மேடு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். என்ன சார் அது வந்து வெளியே வந்தால் ஆனால் என்ன ரிலாக்ஸாக இப்போ தான் பெருமூச்சே விட்டுருக்கோம். அப்போ பெருமூச்சு விட்டோம்னா இதுக்கு மேலே தான் கொஞ்சம் பூஸ்டப்பாக நடக்க ஆரம்பிக்கணும், அந்த வெற்றியை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே உங்களோட கஷ்டம் முடிஞ்சிச்சு, தூக்கி போட்டுருங்க அப்படியே. இதுக்கு மேலே நன்மைகள் மட்டும்தான், மகிழ்ச்சி மட்டும்தான், சந்தோஷம் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மூவ் ஆகுது.
ஆண்களை பொறுத்த வரைக்கும் வீடு கட்டாமல் இருந்தவங்க முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் நீங்கள் வந்து வீடு கட்டியிருப்பீங்க. வாஸ்துபடி அதுக்கு சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அந்த வீடு கட்டினதுனால தான் இப்படி அது இதுன்னு இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கிரக பயிற்சியின்படியே உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு உங்களுக்கு சில அடிகள் விழுந்திருக்கும். கண்டிப்பாக வீடு கட்டுறது கடன் வாங்கியிருப்பீங்க, இல்லை கடன் பிரச்சனை ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். கண்டிப்பாக ஒரு கடன் வந்து பேக்ரவுண்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கோ இல்லை உங்களோட மனைவி கணவனுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு நீங்கள் வந்து கடன் வந்து நீங்கள் கட்டிட்டு தான் இருப்பீங்க. அந்த கடன் வந்து ஒரு பெரிய கடனாக தான் உங்களுக்கு தோணிருக்குமே தவிர அது வந்து அடைக்கக்கூடிய கடன் தான். உங்களால் வந்து எல்லா கடனையுமே அடைக்க முடியும். இதை விட பெரிய விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தவங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் கவலைப்படவே தேவையில்லை. அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்படவும் தேவையில்லை. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள்லாம் தாண்டி ஒரு நல்ல மகிழ்ச்சியான தருணமும் கடனை தீர்க்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு நேரமும் அதற்கான துணிவும் வரக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுது. அதோட உங்கள் கூட இருக்கக்கூடிய ராசியும் நல்லா வலு சேர்க்கக்கூடிய ஒரு ராசியாக இருந்துச்சு அப்படின்னா கடன்லாம் தூக்கி போட்டு அப்படி த பந்தாடிட்டு பட்டாசு கிளப்பிட்டு நீங்கள் வந்து வந்துடலாம். அதே மாதிரி நல்ல ஒரு வருமானம் வரக்கூடியதற்கான நேரமும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நேரமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே உங்களுக்கு பிறந்துருச்சு. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சோன்னு சொன்னீங்க, எங்கே நல்லது பிறந்துச்சு? அந்த கஷ்டத்தை தாண்டின அடுத்த படிக்கட்டே உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான். அதாவது ஒரு மூச்சு முட்டுற அளவுக்கு ஒரு சேத்துல வந்து நீங்கள் முக்கிட்டு இருக்கீங்க. ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் டக்குன்னு மேலே வந்துட்டீங்க. இப்போ அந்த உயிர் தப்பிச்சு நீங்கள் மேலே வந்ததே பெரிய அதிர்ஷ்டம் தான். அதுக்கப்புறமேட்டு தான் அந்த சேத்தெல்லாம் கழுவிட்டு நீங்கள் நார்மல் மனுஷனாக வெளியே வர முடியும். அதுக்கு குறிப்பிட்ட நேரங்கள் எடுக்க செய்ய தானே செய்யும். ஸோ அந்த நேரங்கள் தான் இப்போ குறிப்பிட்ட நேரங்களில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து உங்களை சுத்தப்படுத்திக்கிட்டு அடுத்து என்ன பண்ணுமோ அதுக்கான ஸ்டெப்பை எடுத்துக்கிட்டு அடுத்து லைஃப்பில் வந்து முன்னேறி வருவதற்கான ஒரு இடத்த நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. சேத்துல விழுந்தாச்சு, அதை வந்து சரி பண்ணியாச்சு. இப்போ அதுக்கான இடம் அடுத்து என்ன, நம்மளை சரி பண்ணியாச்சு. ஒரு மனதுவத்துக்கு வந்து அதுலேருந்து அடுத்த லைஃப்பில் என்ன பண்ணுங்கிறத மூவ் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியது தான். இதுக்கு மேலே நன்மைகள் மட்டுமே தான் கிடைக்க போகுது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து இறை வழிபாடு பண்ணணும், மன மகிழ்ச்சியாக இருந்துக்கணும். உடல் ரீதியாக எந்த ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் நீங்கள் வந்து டாக்டரை பார்த்துடணும். ஸோ அதே மாதிரி குழந்தைகள் கல்வி இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே சூப்பராகவே இருக்குது. அதனால் நீங்கள் குழந்தைகள் கல்வி அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஜோதிடத்தை பார்த்து நம்பிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன தேவையோ அதுக்கானது கரெக்டாக பண்ணிடணும். அதே மாதிரி வாகன ரீதியான விஷயங்களை பார்த்து பார்த்து பக்குவமாக இருக்கணும். தூக்கம் அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு எப்போவுமே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதனால் மனதை ஒருநிலைப்படுத்தி மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு இனிமேல் மகிழ்ச்சியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய இடங்களில் பணம் அது இதுலாம் இருக்குன்னு மனதை வந்து குழப்பிக்கக்கூடாது. நல்ல ஒரு முன்னேற்றத்துக்காக இது பண்ணுங்கள். இப்போவுமே நீங்கள் வந்து இடமாற்றத்தில் தான் இருப்பீங்க. ஒரு சில இடங்களில் இடம் மாற்றி மாற்றி தான் இருந்திருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் ஏதோ ஒரு உங்களோட அப்பா அம்மா வீட்டில் இருந்திருப்பீங்க, வெளியூரில் இருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியே தான் இருந்திருப்பீங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்ச் மாதம் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாமே இடம் மாற்றம் பண்ணி மறுபடியும் உங்களோட நார்மலான இடத்துக்கு வந்து வந்து உங்களோட ரொட்டீன் லைஃப், சந்தோஷமான மகிழ்ச்சியான லைஃப்பை நீங்கள் வந்து எப்பயும் போல் நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் அது ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்க. குலதெய்வத்தினுடைய பெயரை ஓம் அப்படிங்கிற பெயரை முன்னாடி போட்டு, ஓம் அப்படிங்கிற வார்த்தையை முன்னாடி போட்டு குலதெய்வத்தினுடைய பெயரை ஒரு மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து தோணிகிட்டு இருக்கும், சார் இந்த தொழில் ரீதியான விஷயங்கள் இதெல்லாம் இருக்குது, ஒரு பக்கம் இருக்குது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு போனால் தடையாகுது சார் அப்படிங்கிறீங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு எல்லா வீடியோலையும் எல்லா ராசியாருக்கும் சொல்கிற ஒரே விஷயம் தான். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா தடைகள் நிவர்த்தி ஆகும். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இப்போ குறுகிய காலகட்டத்தில் இல்லை. ஏன்னா எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க. இதுக்கு மேலே எது இருந்தாலும் அது உங்களுக்கு பெருசாக தெரியலன்னு தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. உண்மையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. அதே மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வார வாரம் உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறேன். இந்த வாரம் வந்து நீங்கள் பழைய இடத்துலேருந்து மறுபடியும் உங்களோட கரெக்டான இடத்துக்கு நீங்கள் வந்து ப்ளே போய் ப்ளேஸ் ஆகுறீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி உங்களோட மகிழ்ச்சியான தருணத்துக்கு வந்து ப்ளேஸ் ஆகுறீங்க. வாகன ரீதியான விஷயங்கள், உடல் ரீதியான விஷயங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி தூக்கமின்மையை சரி பண்ணுறதுக்கு அதுக்கு என்ன பண்ணுமோ அதை நீங்கள் தான் பண்ணிக்கணும். மொபைல் வச்சு நோண்டிட்டு அது இதெல்லாம் பண்ணிக்கூடாது, அதை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. குழந்தை பிறந்துச்சு அதெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இனிமேல் நீங்கள் கொஞ்சம் ஃபேமிலியோட இப்போ நீங்கள் உங்கள் அப்பா அம்மா அப்பா வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்களே தான் இனிமேல் பார்த்துக்கணும். உங்களோட ஹஸ்பண்டு உங்களோட ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிறவங்க தான் எல்லாம் பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கோங்க. மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. இதற்கு மேலே மகிழ்ச்சியான தருணம் மட்டும்தான் இருக்க போகுது. அந்த மகிழ்ச்சியை என்ஜாய் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து லைஃப்பை அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. மற்றபடி ஒரு ப்ராப்ளம் கிடையாது. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வேறு ஏதாவது ஃபோன் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஜோதிடருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.